அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். அதாவது எந்தெந்த திதிகளில் போய் பிறந்தால் அவர்களுக்கு என்னென்ன பாதிப்பு வரும் என்று சொல்லக்கூடிய ஒரு இது. அதை என்ன சொல்கிறேன்னா நீங்கள் பார்த்து புரிஞ்சுக்கிடுங்க, தெரிஞ்சுக்கிடுங்க, தெரிவதற்காகத்தான். அப்போ என்ன சொல்கிறேன்னா, இது ஒரு பொது பலனாகத்தான் இருக்கும். அந்த பொது பலனாக இருந்தாலும் நீங்கள் செய்ய வேண்டியது என்ன சொல்கிறான்னா தெரிந்து வைத்து கொள்ளுங்கள். பிரதமை திதியிலும் துவாதசி திதியிலும் பிறந்தால் வாழ்க்கை மற்றும் செய்தொழில் மூலமாக பிரச்சனைகள். வாழ்க்கை மற்றும் செய்தொழில் மூலமாக பிரச்சனைகள். மனைவி அமைந்தால் தொழில் அமையாது, தொழில் அமைந்தால் மனைவி அமையாது. சரியா? இந்த திதிகளில் பிறந்தவர்கள் தனது வாழ்க்கை துணைவியை தொழில் பார்ட்னராக சேர்க்கக்கூடாது. அவர்களை கல்லாப்பட்டியில் உட்கார வைக்கக்கூடாது. இவர்களுக்கு 7ஆம் இடமும் 10ஆம் இடமும் அடி வாங்கும். ஓகேவா? அதற்கடுத்து துதியை திதி, ஏகாதசி திதி, சதுர்த்தசி திதி. இவர்களுக்கு 3ஆம் பாவமும் 6ஆம் பாவமும் அடிவாங்கும். இவர்களுக்கு சகோதர வர்க்கம் ஆகவே ஆகாது. அதேபோல் பங்காளி சண்டை எப்பையும் தீரவே தீராது. அதற்கடுத்து திருதியை திதி, தகப்பனாரால் மகன் கெட்டழியும் நிலை. திருதியை திதியில் யார் பிறந்தாலும் தகப்பனாரால் மகன் கெட்டழியும் நிலையை உருவாக்கும், கவனம். அதற்கடுத்து சதுர்த்தி திதி. இந்த சதுர்த்தி திதிக்கு என்ன பாதிக்கும்னா, குடும்ப உறவுகளுக்கு உழைத்து உழைத்து ஓடாய் தேய்பவன் சொந்த குடும்பத்தாரால் அவமரியாதைக்கு உள்ளாக்கப்படுவான். இதான் கவனமாக இருந்துக்கிடுங்க. அதுக்கடுத்து பஞ்சமி திதியில் யார் பிறந்தாலும் கணவன் மனைவி இடையே உறவு சிறப்பாக இருக்காது. ஒரே உறவில் ஒரே குடும்பத்தில் இவர்கள் ஆண் பெண் எடுக்கக்கூடாது. அதற்கடுத்து இருப்பதிலேயே பஞ்சமி திதி நல்ல திதிதான். இவர்களுக்கு இவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, சர்ப்ப வழிபாடு பண்ணினால் கண்டிப்பாக வந்து என்ன சொல்கிறார், பஞ்சமி திதி அன்னைக்கு இரு சர்ப்பங்கள் இணைந்த சர்ப்ப வழிபாடு பண்ணினால் கண்டிப்பாக இந்த பாதிப்புகள் வந்து கண்டிப்பாக குறையும். அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து இவர்கள் பஞ்சமி திதியில் பிறந்த ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் பிற பாலினரிடம் ஆணாக இருந்தால் பெண், பெண்ணாக இருந்தால் பழகும்போது மிகவும் கவனம் தேவை. சீட்டு போடுதல், ஃபைனான்ஸ் சம்பந்தப்பட்ட தொழில் செய்தால் அதனால் பாவம் அப்படின்னு சொல்கிறான். அதனால் அதில் தவிர்க்க பாருங்க. சஷ்டி திதியில் யார் பிறந்தாலும் பூர்வீகத்தை விட்டு பிரிந்து வாழ்பவர். பூர்வீகத்தை வந்து சரியாக கவனித்து கொள்ள மாட்டார். பூர்வீகத்தை வந்து அழியக்கூடிய தன்மை அல்லது அது பிரச்சனை இருக்கக்கூடிய தன்மையாக இருக்கும். அதனால் கவனம். சப்தமி திதியில் போய் பிறந்தால் தாய் தகப்பனை இழப்பவர்கள் ஏதாவது ஒரு வழியில் அனாதையாக இருக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கும், பார்த்துடுங்க. அதற்கடுத்து அஷ்டமி திதியில் யார் பிறந்தாலும் எதிர்ப்புகளை எதிர்க்கும் வல்லமை கொண்டவன், புதுமையான விஷயங்களை தேடி கண்டுபிடிப்பவர்கள், எந்த பிரச்சனைகளையும் இவர்கள் மத்தியஸ்தம் செய்து தீர்த்து வைக்கக்கூடிய நபர்களாக கண்டிப்பாக இருப்பார்கள். யாரும் அஷ்டமியை குறை சொல்லாதீர்கள். நவமி தசமி திதியில் பிறந்தவர்களுக்கு அப்பனுக்கு கர்மம் செய்ய இயலாது என்று சொல்லியிருக்காங்க. ஆனால் நான் தசமி திதியில் போய் பிறந்தேன், எங்கள் அப்பாவுக்கு கர்மா வந்து என்ன சார் நல்லா தான் செஞ்சேன். இவர்களுக்கு கர்மம் செய்ய புத்திரன் இருக்க மாட்டார்னு சொல்லியிருக்காங்க. பட் அதெல்லாம் இருக்க புத்திரன்லாம் இருக்கும். இவர்களுக்கு 5 8 பாவம் வந்து அடிவாங்கும். ஏன்னா காலபுருஷனுக்கு 5 8 பாவம் அடிவாங்குங்கிறதுக்காக அப்படி சொல்லியிருக்காங்க. இது வந்து எனக்கு என்னுடைய மனதில் வந்து அது ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அதனால் வந்து என்ன சொல்கிறேன்னா தெரிந்து வைத்து கொள்ளுங்கள். ஏகாதேசி திதியில் போய் பிறந்தவர்கள் ஏணிப்படி திதி பலரும் முன்னேற வழி செய்து கொடுப்பர், ஏணியை உதச்சி விட்டுருவாங்க. அதனால் கவனம். திரையோதசி பெற்ற பிள்ளைகளால் அவமானப்படுவார்கள் என்று சாஸ்திரம் சொல்கிறது. முன்னோர்கள் செய்த பாவத்தால் வரும் சாபத்தை ஏற்பவர்கள், பிறர் தோஷத்தை நீக்குபவர்கள். பிரதோஷம் வழிபாடு இவர்களுக்கு பாவம் தீர நல்ல பரிகாரம். அதனால் பயன்படுத்தி கொள்ளுங்கள். சதுர்த்தசி திதி முன்னோர்கள் அவர் தம் தலைமுறைக்கு சேர்ந்தவர்கள் கொடுமைக்கு ஆளாகி கொத்தடிமையாக இருந்தவர்கள் சந்ததியில் உள்ளவர்கள் சதுர்த்தசி திதியில் பிறந்தவர்கள். இவர்களுக்கு குலதெய்வம் கிராம தேவதையாக இருக்கும். அமாவாசை திதி தை மாதம் அமாவாசையில் பிறந்தால் மட்டும் சிம்ம ராசியின் சூரியன் திதிசூனிய அதிபதியாக வருவார். மற்ற மாத அமாவாசைகளில் பிறந்தால் திதி சூனியம் இல்லை. பௌர்ணமி, ஆடி பௌர்ணமி திதியில் பிறப்பவர்களுக்கு மட்டும் கடக சந்திரன் திதிசூனிய அதிபதியாக வருவார். மற்ற மாத பௌர்ணமியில் பிறப்பவர்களுக்கு திதி சூனியம் இல்லை. மகர ராசியில் அமாவாசை திதியில் பிறப்பவர்களுக்கு மட்டும் சிம்ம ராசி திதி சூனிய ராசியாக வரும். அது தகப்பனை முழுங்கிவிடும், தாய் தந்தையரை பிரிக்கும். அதற்கடுத்து அமாவாசை மற்றும் பௌர்ணமி திதிகளில் பிறந்தவர்களுக்கு லக்ன அதிபதி எங்கே நிற்கிறாரோ அந்த இடத்தைத்தான் லக்கணமாக பாவித்து பலன் எடுக்க வேண்டும். அதே போல கும்பலக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு நவாம்சத்தில் எந்த ராசியில் லக்கணமாக வருகிறதோ அந்த ராசிதான் ராசி கட்டத்தில் லக்கணமாக பாவித்து நீங்கள் பலன் எடுக்க வேண்டும். வளர்பிறையில் பிறந்தவர்களுக்கு எந்த ராசி முதலில் திதிசூனியமாக வருகிறதோ அதுவே பிரதான திதி சூனிய ராசி என்பதை அறியணும். அதே போல தேய்பிறையில் பிறந்தவர்களுக்கு இரண்டாவதாக எந்த திதி வருகிறதோ அதுவே பிரதான திதியாக சூனியமாக எடுக்க வேண்டும். இது என்ன சொல்கிறான்னா, ஒரு இதில் போய் நம்ம பிறந்திருக்கோம், அந்த பிறந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொல்கிறான்னா, அந்த திதிகளுக்கு என்ன சொல்கிறான்னா நீங்கள் எப்பயுமே என்ன சொல்கிறான்னா, மேசம் என்று சொல்லக்கூடிய காலபுருஷ தத்துவத்துக்கு அது எத்தனாம் வீடு, நம்மளுடைய லக்கணத்துக்கு அது எத்தனாம் வீடு, இதெல்லாம் கொஞ்சம் உன்னித்து பார்த்து இதில் எது பாதிக்கப்பட்டு இருக்கிறது என்பதை நீங்கள் தெரிந்து கொள்வதற்காகத்தான் இந்த பதிவு போட்டது. இது இன்றைக்கி என்ன சொல்கிறேன்னா நேற்று கொஞ்சம் எனக்கு போட முடியல என்னென்னு எங்கள் தோட்டத்துக்கு இன்றைக்கி காலையிலே வந்துட்டு ஒரு 7 மணிக்கு வந்துட்டு வீட்டுக்கு போகல. அப்படியே என்ன சொன்னால் வெயில் அதிகமாக இருந்ததுனால எங்கள் தோட்டத்தை வீட்டில் எப்படியாவது என்ன சொல்கிறான்னா ஒரு வீடியோ கொடுக்க முடியுமான்னு பார்த்தேன். இது எங்கள் தோட்டத்தோடைய இது அது ஒரு கம்ஃபர்டபுளாக எனக்கு என்ன சொல்கிறேன்னா இங்கே எல்லாமே இருக்குது, சமையல் பண்ணி சாப்பிட்ற அளவுக்கு எல்லா வசதிகளும் இருக்கிறது, எல்லாம் இருக்குது. சாப்பிட தொல்லத்துக்கு ஒரு ஃபேமிலி நல்லா தங்கலாம். அப்போ இன்றைக்கி இங்கேருந்து ஒரு வீடியோ போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்கிறேன்னா போட்டேன்.
இந்த வீடியோவில் வந்து என்ன சொல்கிறேன்னா, நிறைய குறைகள் இருந்தாலும் பார்த்து வந்து என்ன சொல்கிறேன்னா தெரிந்து கொள்ளுங்கள். கண்டிப்பாக யாராவது ஒரு 4 பேருக்குனாலும் வந்து ஒரு சப்ஜெக்ட் வந்து பிடிக்கும். அப்போ இன்றைக்கி இந்த 2 வீடியோவே நைட்டு லோட் பண்ணி விட்டுருவேன். அதனால் வந்து என்ன சொன்னேன்னா பார்த்து பலன் பெறுங்கள் என்று கூறி உங்களிடம் விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு ஆதி ராகவன் ஜெய் பாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம்.